நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம இருப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு தெளிவான மாடாகவும் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல சைஸில் இருக்குதுங்க. ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு தேர்வு செய்யணும் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்கு. போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. நல்ல நீரேற்றத்தில் நல்ல வாட சாட்டத்தில் இருக்குதுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு 6 5 11லேருந்து ஒரு 10 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. ஒரு 12 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக இந்த ஈத்தில் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குதுங்க. இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ஜெர்சி கிராஸில் நல்லா பல்லு பாக்கியில் இருக்கணும். வயலில் குறைஞ்ச ஒரு 5 அடி வச்சு கறக்கிற மாதிரி வேணும். கறவை ஒரு 10 to 12 litre வரைக்கும் கறவை இருக்கணும். நல்ல முகலட்சணமான மாடாக வேணும். நல்லா வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த சினை மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 45,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட் என்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.